முன்னாள் மாணவிகள் உங்க எந்த இயர்னு கேட்போம். வணக்கம், எந்த இயர் படிச்சீங்க?
நாங்க two thousand five batch.
Two thousand five batch.
Twelfth முடிச்சோம்.
டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆச்சு. Twenty one years.
Two thousand
பேசினா எப்படி பேச ஒரு ஆளு.
நாங்க டூ தௌசண்ட் ஃபைவ் பேட்ச், எல்லாரும் ஒரே பேட்ச் தான், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்டாங்க, இப்போ கொஸ்டின் ஆன்சர் கேட்டா எப்படி? ஸ்கூல்ல இருக்கும்போது கொஸ்டின் ஆன்சர் கேட்டாங்க. இப்போ அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணி ஃபன்னா போகணும்.
நீங்களே பேசுங்க.
என்ன பேசுறது?
கொஸ்டின் கேட்டாதான் ஆன்சர் வரும். ஆமா. இப்போ வந்து டூ தௌசண்ட் பேட்ச் நீங்கள் டூ தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர் ஆச்சு. இந்த ஸ்கூல் வந்து எவ்வளவு மாறி இருக்கு?
நிறைய மாறி இருக்கு. ஆனா எங்க சார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்ப எப்படி பார்த்தோமோ அப்படிதான் எங்களுக்கு மைண்ட்ல இருக்கு. இந்த இவ்வளவு ஏஜ் ஆயிருச்சுல்ல, நாங்க பார்த்தம்போது எப்படி பார்த்தோமோ அப்படிதான் பாக்குறோம். எங்களுக்கு ஆ எங்களுக்கு இன்னமும் அந்த பயம் இருந்தது. ஆனா அவங்க நிறைய மாறிட்டாங்க. அவங்களோட ஏஜ் மெச்சூரிட்டிக்கு எங்களை எங்களை அப்ரோச் பண்றதே அப்ப இருந்த மாதிரி இல்லவே இல்ல. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நல்லா ஹேண்டில் பண்ண. ஆனா நாங்க பயத்தோட தான் போனோம். ஐயோ.
உங்களுடைய ஆசிரியர் நேம்?
எங்களுக்கு முதல்வன் சார் இருந்தாங்க. ஆ
Sir Prakash Raj sir, Kannappan sir, அதுக்கப்புறம் வந்து பன்னீர்செல்வம் சார், இவங்க எல்லாருமே எங்க டீச்சர்ஸ் தான்.
இருபத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. எல்லா எல்லாருக்குமே மேரேஜ் எல்லாருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சா?
எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே, எல்லாருமே இந்த பேராவூரணி சரௌண்டிங்ல தான் இருக்கீங்களா இல்ல வெளியில இருக்கீங்களா?
எல்லாருமே சென்னை.
ஓகே, ஒரு ஒரு ஆளா சொல்லுங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
நான் பேராவூரணி சார்.
பேராவூரணில தான் இருக்கீங்க.
நான் பைங்கால்.
பைங்கால்.
நான் குறிச்சி.
குறிச்சி.
நான் பேராவூரணி சார்.
பேராவூரணி. ஆனா எந்த ஊர்ல பிறந்தது?
அம்மையாண்டி பிறந்தது, கட்டினது மே மேட்டுவயல் குறிச்சி.
நான் பேரவணி தான் சார் பிறந்தது, பேராவூரில் தான் இருக்கேன். கல்யாணம் பண்ணியாச்சு. நான் இந்த ஸ்கூலில் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்தேன். ஆனால் இப்போ வந்து நான் இந்த ஸ்கூலில் படிச்சனால ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கேன். புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் லேப் டெக்னீஷியனாக இருக்கேன். அதுக்கு இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப நான் வந்து நன்றி தெரிவிக்கணும். இங்கே உள்ள டீச்சர்ஸ் சார் தான் அதுக்கெல்லாம் ரொம்ப நான் பாராட்டு தெரிவிச்சுக்கணும்.
அம்மையாண்டி பிறந்தது, செங்கமங்கலத்தில் திருமணம் பண்ணது.
மேடி, செங்கமங்கலம், கொரட்டூர், துறையூர், ஒரு ஏழு கிராமம் இல்லையா? ஓகே ஓகே.
நான் நாடியத்தில் பிறந்தேன், பக்கத்தில் இங்கே படித்தேன். இப்போ கேன்சர் ஹாஸ்பிட்டல் அடையாறில் ஒர்க் பண்ணுறேன். சைக்காலஜிஸ்டாக இருக்கேன்.
ஓகே, நன்றி. சூப்பர் சூப்பர். நீங்கள்?
நான் ஆவணம். நாடியத்தில் பிறந்தது, ஆவணத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தது, அங்கே தான் இருக்கும்.
எல்லாம் பதினோரு கிராமம் கரெக்டா? ஓகே.
நான் பேராவூரணி தான் படிச்சது. இங்க மேரேஜ் பண்ணி சென்னை.
நீங்க உண்மையிலே பேராவூரணியா இல்ல வேற ஊரா?
நான் நேட்டிவ் ராமேஸ்வரம் பக்கம். ஆனா நான் பிறந்தது வந்து செட்டில் ஆயிட்டதெல்லாம் அப்பாலாம் இங்க தான்.
இங்க தான்.
ஆமா.
பேராவூரணி தான்.
பேராவூரணி தான்.
நீ
நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
Correct correct. Okay.
நான் பிறந்ததெல்லாம் பேராவூரணி தான். ஆனா இப்போ இருக்கிறது காரைக்குடி.
காரைக்குடி.
அழகப்பா யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன்.
பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஓகே ஓகே. எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு பேரு.
ஆ?
ரெண்டு பேரு.
ஓகே. நீங்க?
பேராவூரணில தான் பிறந்தது, பேராவூரணில தான் இருக்கிறோம். பேராவூரணில தான் பிறந்தது, பேராவூரணில தான் இருக்கும்.
ஓகே. நீங்க?
சேம் பேராவூரணி தானா. ஒரு பையன். நான் எம்எஸ்சி எம்எட் படிச்சிருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஓகே ஓகே.
நான் களத்தூர், ஆனா இப்ப இருக்கிறது சென்னை.
சென்னை.
ஓன் பிசினஸ் தான்.
நெடுவாசல்.
நெடு தெரியுமா நெடுவாசல் வந்திருக்கீங்க?
ஓகே.
பேராவூரணி தான், காரைக்குடியில இருக்கோம். பேராவூரணி தான், காரைக்குடி. மேரேஜ் பண்ணது. ஆமா.
என்னது, என்ன கேட்டீங்க?
பிறந்தது களத்தூர், படிச்சது பேராவூரணி, கட்டி கொடுத்தது நெடுவாசல், இருக்கிறது சென்னை.
நெடுவாசல் நீங்க சொல்லவே இல்லை தெரியுமா? ரிப்பீட்.
பண்ணுவேன், ரிப்பீட் பண்ணுவேன் வீடியோ.
நல்ல தருணத்தை வந்து மாத்தாதீங்க.
ஓகே, நீங்க?
பிறந்தது பேராவூரணி, இங்கே படித்தேன். இப்போ இருக்கிறது ஈரோடு.
ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு.
என்ன ஒர்க் பார்க்குறீங்க?
சாம்சங்ல மேனேஜராக இருக்கேன்.
மேனேஜரா. ஓகே, அதெல்லாம் சொல்லுங்க. நீங்க?
பிறந்தது பேராவூரணி, இருக்கிறது சென்னை, கரண்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன்.
என்ன படிச்சீங்க?
M S C M B A.
M S C M B A முடிச்சுட்டு ஏன் ஹவுஸ் ஒய்ஃபாக மாறிட்டீங்க?
இல்ல, ஃபைவ் இயர்ஸா தானே ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருந்தேன் சிங்கப்பூர்ல. ஆமா.
நீங்க?
நான் பட்டுக்கோட்டை சார், பேராவூரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே எல்லாரும் கேதர் ஆகுறதுனால வந்தேன், ஹெச்எம்மோட பர்மிஷனோட.
இவங்களாம் உங்க ஃப்ரெண்டு?
இல்லை, இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் அறிமுகமாயிட்டாங்க.
அப்படியே சேர்ந்தாப்புல வந்துடுறேன். ஓகே, வேற ஏதாவது மெமரிஸ் பேசுறீங்களா? இந்த இந்த ஸ்கூல்லேருந்து படித்ததுக்கு அப்புறம் உங்களோட லைஃப் எப்படி மாறுனுச்சு? அந்த மாதிரி ஒரு டேன். இப்போ நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. ஆ, ஓகேங்களா? அந்த மாதிரி பேசுகிறேன்.
வேலைக்கு போறவங்க காலையில எட்டு மணியோட ஒர்க் முடிஞ்சிடும் சரிங்களா?
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க ஆபீஸ் தான்.
ஆ.
ஆனா அதே குடும்பத்துக்குள்ள இருந்து பாருங்க சார், அப்ப தெரியும்.
Okay. என்னது?
ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா தான் சார் கஷ்டம். வேலைக்கு போறவங்க குடும்பத்து ஆளுகளை எட்டு மணிக்கு மேல காண்டாக்ட் பண்ண வேண்டியதில்ல, வெளி ஆளுகளை தான். ஆனா வீட்ல இருக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த குடும்பத்தை பார்க்கணும், ஏ டு இசட் எல்லாரையும் பார்க்கணும். அப்ப எவ்வளவு ரிஸ்க். இது கூட்டு குடும்பம், எங்க குடும்பம் இன்னும் கஷ்டமா இருக்குமா இல்லையா?
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
சார், பார்த்துக்கங்க வீடியோவை. ஓகே, எடிட்டிங்லாம் போகாது, ஃபுல் வீடியோ பத்து நிமிஷம் போடுறேன் உங்க வீடியோ.
ஆக்சுவலி வந்து நான் சி குரூப் படித்தேன். இந்த இந்த ஸ்கூலில் படிக்கும்போது மேக்ஸ் குரூப்பில் படித்தா அவங்கெல்லாம் கெத்தாக இருப்பாங்க. இவெல்லாம் மேக்ஸ் குரூப் பார்த்தாவே பயப்படுவேன் நான். நாங்கெல்லாம் சி குரூப். இவங்க ஸ்கூல் வைஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்ஷியாலிட்டி, சி குரூப்னா நல்லா படிக்காதவங்களை தூக்கி போட்டுருவாங்கடான்னு. இவங்களுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கும் கிளாஸ், என்னோட கிளாஸ் பாத்ரூம் சைடு அந்த லாஸ்ட்டில் இருக்கும். நிஜமாக சொல்கிறேன். ஓகே, அப்படி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் சொன்னீங்களா, ஓகே, அப்படி இருந்துச்சு. நான் நினச்சேன் நம்ம வேலைக்கெல்லாம் போக மாட்டோம் போல, அவங்க மட்டும்தான் போ ஆஹ் பெரிய ஆளாக இருப்பாங்கன்னு. ஸோ அவங்களும் பெரிய ஆளாக தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக நானும் இருக்கேன். ஸோ நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தா பெரிய லெவலுக்கு வர முடியாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போது கே டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க. பட் ஆனால் நான் கவுன்சிலிங் பண்ணி அனுப்புனா தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவாங்க. அப்போ நினைப்பேன், ஏன் மேஸ் மேக்ஸ் குரூப் தானடா நீங்கள், நான் எனக்கு அப்புறம் தான்டா நீங்கள் அப்படின்னு ஒரு மாதிரி கெத்தாக இருக்கும். ஆ.
ஓகே, இப்போ சிஸ்டர் சொன்னாங்க இல்லையா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்குது ரொம்ப சிரமம் அப்படின்னு. நம்ம அப்பா அம்மா யோசிச்சோமா?
அப்பா அம்மாவை யோசிக்கல, ஏன்னா அந்த ஏஜ் அப்ப இல்ல. இப்ப ஃபீல் பண்றோம், நம்ம அம்மா அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லும் போது எரிச்சலா இருக்கும், என்ன சும்மா பாத்திரம் விளக்குனா துணி துவைச்சேன்னு அப்படின்னு. இப்ப அதே வேலையை நான் பார்க்கும்போது எங்க அம்மா எல்லாம் தெய்வமா தெரியுறாங்க எனக்கு. அம்மா ஆமா அம்மா கரெக்டுமா அப்படின்னு வாமாஞ்சாமி போட்டுட்டு போற மாதிரி ஆயிடுது.
உங்க அம்மா சொல்றது கரெக்ட் அப்படின்னு
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஒர்க்குக்கு போறாங்கன்னா
இப்போ உங்க அம்மா சொல்றது ஓகே. இப்போ உங்க உங்க குழந்தைங்க என்ன சொல்றாங்க?
என் பசங்களுக்கு இப்போ புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டி இருக்கு. ஆக்சுவலி இப்போ இருக்கிற நிறைய எனக்கு தெரியல, பர்சன்டேஜ் வைஸ் தெரியல. ஆனா என் பசங்களை கம்பேர் பண்ணும்போது அம்மா ஓகே நமக்காக தான் இந்த ஒர்க்லாம் பண்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற மென்டாலிட்டி வந்துட்டாங்க பசங்க. பசங்களுக்கு அந்த மென்டாலிட்டி வந்துருச்சு. இப்போ நாங்க படிக்கும்போது அப்படி இல்லை. அம்மா அப்பா சொன்னாலே நமக்கு என்ன இதே சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிற கோவம் தான் இருந்தது. இப்போ பசங்களுக்கு அப்படி இல்லை. நான் மேக்ஸ் குரூப் தான் எடுத்தேன். எனக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்போ எனக்கு தெரியாது மேக்ஸ் எனக்கு வரும் போல இருக்குன்னு. அதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு மற்ற சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு மேக்ஸை போட்டு பார்த்து வச்சிடலாம் போல இருக்கு அப்படின்னு. அதனால மேக்ஸ் தான் என்ன எடுத்து படித்தேன், ப்ரொஃபஷனல் எடுத்து படித்தேன். ஜாபுக்கு ஏன் போகலைன்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். எங்ககிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஜாப்ல இருக்காங்க.
ஆஹ் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க பார்த்துக்கங்க, இந்த பேராவூரணியோட மொத்த ஃபைனான்சியரே இந்த இந்த ஃபேமிலி தான். ஓகேங்களா? ஆஹ் ஆமாம்.
தெரியும் போல இருக்கு.
உங்க அப்பாவை தெரியும், உங்க பெரியப்பாவை தெரியும்.
ஐயோ, அப்ப சோ டோட்டல் சொல்லி முடிச்சிட்டீங்க. நான் கொஞ்சம் ஓவரா பேசலான்னு பார்த்தேன்.
ஓகே, இப்போ ஏ வாங்க குடும்பஸ்திரி. அந்த நெடுவா நெடுவாசல் கிராமம், களத்தூர்ல பிறந்து நெடுவாசல்ல ஆஹ், கட்டி கொடுத்து இப்போ வந்து சென்னையில் வாழ்றாங்க. ஆஹ், இவங்க ஃபேமிலி வந்து எங்களுடைய கஸ்டமர், எங்கள் ஸ்டூடியோ ஃபார்ட்டினோட கஸ்டமர். இவங்க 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 ஃபேமிலி, அம்மா ஃபேமிலியும் சரி, இவ- அவங்க ஃபேமிலியும் எங்களோட எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் சென்னையில் வாழ்றீங்க இல்லையா? இந்த பே இந்த பேராவூரணி லைஃபுக்கும் சென்னை லைஃபுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
சென்னை லைஃப்ல தனியா இருப்போம், பேரான் லைஃப் ஜாலியா இருப்போம்.
பேராவூரணி லைஃப் ஜாலியாக.
ஆமா, இது ஒரு ஃபன்னு தானே, இந்த லைஃப் திரும்ப கிடைக்காது.
அப்புறம் ஏன் பேராவூர்ல இருக்க வேண்டியதுதானே, ஏன் சென்னை போகிற மாதிரி இருக்கு?
சோத்துக்கோழி.
சோத்துக்கு. ஓகே, அது
இல்ல பிசினஸ் அடுத்து அப்படி எங்க குழந்தைங்க நாங்க இருந்துட்டோம், எங்க பசங்களும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். ஜெனரேஷன் சேஞ்சஸ் வேணும்ல. சோ அந்த ஜெனரேஷன் சேஞ்சஸுக்காக அங்க போறோம், அவ்வளவுதான்.
ஏன் நம்ம பேராவூரணியில இந்த- இங்க வந்து பிசினஸ் பண்ணவோ இல்ல ஜாபுக்கோ வழி இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை, அதெல்லாம் வழி இருக்குது, அதை பத்தி நான் சொல்லல. நான் தான் சொல்லிட்டேனே குழந்தைங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி. குழந்தைங்க அட்வான்ஸை விரும்புறாங்க. ஸோ சென்னையை கம்பேர் பண்ணும்போது இங்க அட்வான்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி என்னோட ஃபீல். அவங்களுக்கும் அதே ஃபீல் தான். அதனால செ- ஆமா, சென்னை
அப்- நீங்க அப்படி நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் இப்போ படிச்ச அஹ், படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை பேராவூரணிங்கிறது ஒரு சின்ன கிராமம் தானே.
பண்ண முடியலையா?
சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த வேலை அங்கதான் பார்க்க முடியும்.
சிட்டில தான் பார்க்க
பார்க்க முடியும்.
இப்போ லெதர் டெக்னாலஜில இருக்கிறோம், அந்த லெதரை வந்து இங்க பண்ண முடியாதுல்ல.
ஓ, அதான் லைஃப். ஓகே, வேற யாரும் வேற யாரும் ஸ்டோரி பேசுறீங்களா?
நான் நான் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன்.
ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
ஆ, வேற ஏதாவது பேச
வேற அதுதான் இல்லை, நான் சொல்ல வரேன். ஏதாவது எல்லாம் சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் ஏதாவது சொ- நான்
மெமரிஸை சொல்லுங்க.
இல்ல, எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா பெரிய ஆள் ஆக முடியாது, பிரைவேட் ஸ்கூல் தான் படிக்கணும். நாங்க படிக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல நிறைய பேர் படிக்க வச்சாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் படிச்சு டென்த்து டுவெல்த் மார்க்கை வச்சு அதுக்கப்புறம் நான் போஸ்டிங் போனேன்னா இந்த ஸ்கூல்ல படிச்சதுனால அது வந்து மறக்க முடியாத ஒரு மெமரிஸ் தான். ஏன்னா டென்த் ஆமா நல்லா அப்படி ஒரு கோச்சிங் கொடுக்கறது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்லாவே கொடுத்தாங்க.
உங்களுக்கு கொடுத்தாங்க, இப்போ கொடுக்குறாங்களா?
கண்டிப்பா. இப்போ என் பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறான். கண்டிப்பா கொன்னக்காடு கொன்னக்காடு ஸ்கூல்ல கவர்மெண்ட்.
ஏன் பேராவூரணி பாய்ஸ் ஸ்கூல்ல உள்ள?
இல்ல, அது வந்து நாங்க அங்கேயே அங்கேயே தான்.
நீ கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொன்னீங்கல்ல, ஏன் பேராவூரணி பாய்ஸ் ஸ்கூல்ல உள்ள?
அங்கே பசங்க எல்லாம் அங்கே ஊர்ல உள்ள எல்லா பசங்களும்.
No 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 காரணம் அது இல்லை. காரணத்தை சொல்லுங்க, ஏன் பாய்ஸ் ஸ்கூல்ல இல்லை?
அவன் ஃப்ரெண்டு அங்க போனா.
அதாவது ஆண்டாண்டா நம்ம பேராவூரணிக்குன்னு உள்ளது பாய்ஸ் ஸ்கூல், ஓகேங்களா? ஆனால் குன்றைக்காடில் விட்டுருக்கீங்கன்னா அதில் ஏதோ ரீசன் இருக்கும். நல்லா உள்ள
ரீசன் என்ன சொல்றேன்னா, அப்ப இருந்த அந்த கோச்சிங் வந்து இப்ப இல்ல. இப்ப வந்து அப்ப வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து பாய்ஸ் ஸ்கூல்ல எடுத்தாங்க. முதல்வன் சார் அங்க கிளாஸ் எடுத்திருக்காங்க. எங்க அப்பா கூட அங்கே படிச்சிருக்கா, படிச்ச ஸ்டூடெண்ட் தான். என் ஹஸ்பண்ட் அங்க படிச்ச ஸ்டூடெண்ட் தான். ஆனா இப்போ என்னன்னா டுவெல்த்ல த்ரீ ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் மார்க். அப்படிங்கிறப்ப நம்ம பிள்ளைங்களோட டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம இருக்கு.
பயம் இருக்கா? பயம் தானே. இப்போ நீங்க சொன்னீங்க.
கண்டிப்பா. ஆமா,
எல்லா ஸ்கூலுமே கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா நல்லா கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய ஃபியூச்சர்.
கண்டிப்பா நல்லா கொண்டுட்டோம். ஆனா இந்த கேர்ள்ஸ் ஸ்கூல் இப்போ வரைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்கு. அதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
நம்ம இந்த த பேராவூரணி தொகுதியிலேயே அதிக ஸ்ட்ரென்த் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா இந்த வருடம் சேர்க்கை குறைஞ்சிருக்கு. ஆனா நீங்க தைரியமா சொல்லுங்க, இங்க உள்ள டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்ல படிக்கணும்னு சொல்லுங்க.
கண்டிப்பா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இங்க இங்க படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்காங்க, பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க. இங்க உள்ள டீச்சர்ஸ் நல்லாவே சொல்லி கொடுக்குறாங்க. தைரியமா நீங்க ஸ்கூல்ல கொண்டா சேர்க்கலாம், யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். பேசுறீங்களா?